ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நம்ம சேனலுக்கு welcome பண்ணுறேன். cocopeat அப்படின்றது, தேங்காய் நார் கழிவுன்றது நம்ம கார்டன் பண்ணுற எல்லாருக்குமே நல்ல பரிச்சயமான ஒரு விஷயம். நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய பிளாக்கில் cocopeat கிடைக்கும். அதை வந்து தண்ணியில் ஊற வச்சோன்னா அது ஒரு 2 to 3 kilos இருக்கிற அந்த பிளாக் வந்து ஒரு 4 to 5 kilos அது அப்படியே, அது ஏன்னா அது வந்து கம்ப்ரெஸ் பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வந்து தண்ணியில் போட்டு அதை அப்படியே நல்லா ஊற ஒரு நாள் ஊறின அப்புறம் அது அப்படியே ஒரு பல மடங்கு அது இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம வந்து நம்மளோட மண் கலவையில் பயன்படுத்துவோம். இதில் ரீசெண்டாக ஒரு இது நான் பண்ணி பார்க்கணுன்னு பார்த்தேன். ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன் நான். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கோகோபீட்டை வந்து அப்படியே யூஸ் பண்ணாத, அது கூட வந்து அது செறிவூட்டப்பட்ட, அதாவது அதை Enriched அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த மாதிரி ஒரு cocopeat வந்து போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். cocopeat அப்படியே போட்டால் சில செடிகள் அடி வாங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்குள்ளே என்ன ஆட் பண்ணுறோம்? இந்த cocopeat நீங்கள் தண்ணியில் இது பண்ணுறீங்க, ஊற வைக்கிறீங்க, அதுக்கப்புறம் காய வச்சுட்டு அதை ட்ரை பண்ணிவிட்டு 2 நாள் கழித்து அது கூட உயிர் உரங்கள் சேர்க்குறோம். உயிர் உரங்கள் அப்படின்னா என்ன? Azospirillum, phosphobacteria, potash bacteria, Trichoderma viride, Pseudomonas and Rhizobium. இது எல்லாமே வந்து உயிர் உரங்கள். இந்த உயிர் உரங்கள் வந்து ஒவ்வொரு உயிர் உரங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. இப்போ Pseudomonas அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா அது வந்து ஒரு பிளான்ட் ப்ரமோட்டிங் பாக்டீரியா. அதாவது உங்களோட நோய் கிருமிகளை தடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது அது. இன்னொன்று வந்து இப்போ பார்க்குறோம் Trichoderma viride. Trichoderma viride வந்து ஒரு ஃபங்கஸ். இது வந்து ஒரு பயோ கண்ட்ரோல் ஏஜென்ட். உங்களோட தேவையில்லாத கிருமிகளையும் அதோட ஃபங்கஸையும் வந்து அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த Trichoderma viride. இதில் நம்ம எதில் மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, நான் வந்து மண்புழு உரம், சுத்தமான மண்புழு உரத்தில் இது எல்லாத்துலேயுமே எடுத்து கொஞ்சம் எடுத்துகிட்டு கூட வந்து புளிச்ச மோர், நல்ல புளிச்ச மோர் நீங்கள் வந்து பஞ்சகாவியாகவும் ஹேண்டில் பண்ணலாம், இல்லை மீன் அமிலம் ஆட் பண்ணலாம். நான் இந்த வாட்டி இதுதான் மோர் தான் எடுத்திருக்கேன், புளிச்ச மோர். இப்போ நம்ம இதை எல்லாத்துலேயுமே இதை வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ இந்த உயிர் உரங்கள் பற்றி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், அசோஸ்பைரலம் அப்படின்றது வந்து ஒரு நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா. நம்ம பார்த்துப்போம் NPK, தழைச்சத்து, நார்ச்சத்து, மணிச்சத்து அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? இதுதான் NPK. அசோஸ்பைரலம்ன்றது nitrogen fixing bacteria, phosphobacteria வந்து ஃபாஸ்பேட், அது பேர்லேயே இருக்கிற மாதிரி. பொட்டாஷ் வந்து பொட்டாஷ் ஸ்டெபிலைசிங் பாக்டீரியா. இது எல்லாமே நம்ம நுண்ணுயிர்களால் நம்ம செடிக்கு கொடுக்குறோம். அதுதான் NPK. கூட வந்து Trichoderma viride நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ஒரு ஃபங்கஸ். Pseudomonas வந்து இன்னொரு பாக்டீரியா, அது வந்து நுண்ணுயிர்கள், அதாவது செடிக்கு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்களை வந்து அதை அழிக்கக்கூடிய வல்லமை. இதுவும் ஆட் பண்ணிவிட்டு கூட Rhizobium. Rhizobium வந்து ரூட்டில், அதாவது உங்களோட வேர்களில் ஒரு முடிச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க. நைட்ரஜனை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த பாக்டீரியா வந்து நைட்ரஜனை இதுலேருந்து அட்மாஸ்பியர்லேருந்து எடுத்து உங்கள் வேரில் கொடுத்து அதுக்கப்புறம் அதை ஹெல்ப் பண்ணக்கூடிய பாக்டீரியா. ஐ மீன் அந்த நாள் இது எல்லாமே எடுத்து நான் என்ன பண்ணுறேன், இப்போ என்னோடய நான் போட்டிருந்த அந்த கோகோபீட்டில் வந்து ஃபுல்லாகவே இது எல்லா பாக்டீரியாவையும் வந்து ஏதாவது ஒரு இது வேணும் இல்லையா? அதனால் அந்த மீடியாவுக்கு பதிலாக நான் என்ன பண்ணுறேன்னா, கொஞ்சம் மண்புழு உரத்தை எடுத்து அந்த மண்புழு உரத்தில் இந்த எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும், அதெல்லாம் நல்லா தூள் தூளாக்கிட்டு அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மண்புழு உரத்தில் ஃபுல்லாக தூவி விட்டுறேன். இதை நீங்கள் தூவி விட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட வந்து இந்த புளிச்ச மோர் இருக்கு இல்லையா, அந்த நல்ல புளிச்ச மோர், எவ்வளோக்கு எவ்வளோ புளிச்ச மோராக இருந்தால் அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அது ஒரு நுண்ணுயிர்கள், உங்களுக்கு தெரியும் மோருனாலே ஃபெர்மெண்டட் ப்ராடக்ட், அதில் நிறைய மைக்ரோ ஆர்கனிசம்ஸ் நுண்ணுயிர்கள் இருக்குது. அதை ஆட் பண்ணி இதை எல்லாத்தையும் இந்த நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு 2 நாள் வச்சுட்டு, அது மோஸ்ட்டாக நீங்கள் எங்கே வைக்கணுன்னா நிழலில் தான் வைக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது, நிழலில் வைக்கணும். ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளிக்கலாம், ஆனால் சொத சொதன்னு ஆகிடக்கூடாது. லைட்டாக தண்ணி ஒரு ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பாக்டீரியா எல்லாமே ஆக்டிவேட் ஆகிட்டு அந்த மண்புழு ஒரு அந்த கோகோபீட்டை வந்து இன்னும் கொஞ்சம் மக்க வச்சு, கோகோபீட் நம்ம இனிஷியலாக பார்த்தோம் இல்லையா, ஒரு மாதிரி ப்ரௌன் கலர்லாம் இருந்தது இல்லையா, அது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெட், ஒரு டார்க் பிளாக் கலராக மாறிடும். இது எவ்வளோ நாள் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ நாள் நல்லது. ஸோ இது இப்படி தான். இது அப்படியே வந்து அதுக்கப்புறம் நீங்கள் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களோட என்ன கையில் கிடைக்கிற பொருட்கள் நீங்கள் வச்சுருக்க அந்த டூல்ஸில், அந்த கார்டன் டூல்ஸில் வச்சு இல்லை கையிலேயே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே விட்டுருங்க. ஒரு 2 நாள் மினிமம் ஒரு 5 நாள் விட்டுட்டு எவ்வளோக்குள்ள உங்களால் விட முடியுமோ விடலாம். இது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 20 நாள் 30 நாள் 40 நாள் விட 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 அது கலர் நிறையா ஆகும், இன்னும் நுண்ணுயிர்களோட பெருக்கம் அதிகமாகும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஸ்டோர் பண்ணுறது வந்து ஒரு நிழலில் தான் ஸ்டோர் பண்ணணும், வெயிலில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஏன்னா வெயிலில் வந்து அந்த டெம்பரேச்சரால் அங்கே இருக்கிற பாக்டீரியா வந்து இறந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது நாங்கள் வீட்டுக்குள்ளே தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து கடைசியாக அந்த மாதிரி இருந்த இடம். நான் இதை மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் இதை நான் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். பார்ஷியல் சன்லைட் தான் உள்ளே வரும், டைரக்ட் சன்லைட் வராது. இதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஓகே, thank you. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Have a good day.